Going to tell one birthday story, okay? So முன்னொரு காலத்தில் வானத்தில் ஒரு அழகான குழந்தை விளையாடிட்டு இருந்ததாம். அந்த குழந்தைங்களாம் விளையாடும் போது ஒரு டாய்ஸ் வச்சு விளையாடுவாங்க இல்லையா? அதே மாதிரி அந்த குழந்தையும் கையில் ஒரு பால் வச்சு விளையாடிட்டு இருந்தாங்களாம். கஷ்வி, விசை. ஸோ அப்படி விளையாடிட்டு இருக்கும்போது அந்த பால் சடனாக என்ன ஆயிடுச்சா, கீழே விழுந்துருச்சாம். ஸ்கைலேருந்து கீழே விழுனா எங்கே விழும்? எர்த், பூமியில் விழும் இல்லையா? ஸோ பூமியில் விழுந்துருச்சாம். அதை எடுக்கிறதுக்காக ஸ்கைலேருந்து எர்த்துக்கு அந்த குழந்தை ட்ராவல் பண்ணி வந்துட்டு இருந்தாங்களாம். Rithika, sit properly. Egan, sit properly. Rohan, sit properly. அப்படி ட்ராவல் பண்ணி வந்துட்டே இருக்கும்போது வர வழியில் நிறைய பிளான்ட்ஸ், அனிமல்ஸ், ட்ரீஸ், பேர்ட்ஸ் இது எல்லாமே பார்த்தாங்களாம். ஃப்ளவர்ஸ் எல்லாமே பார்த்துட்டு வந்தாங்களாம். அப்படி இது எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டே இருக்கக்குள்ள வழியில் ஒரு அழகான அம்மாவை பார்த்தாங்களாம். அந்த குழந்தைக்கு ரொம்ப ஆசையா, எனக்கும் இதே மாதிரி ஒரு அழகான அம்மா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இதை கிராஸ் பண்ணி வந்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு அன்பான அப்பாவை பார்த்தாங்களாம். அந்த குழந்தைக்கு மறுபடியும் ஆசையா, எனக்கும் இதே மாதிரி ஒரு அன்பான அப்பா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ குழந்தைங்களுக்குலாம் ஒன்று வேணும், நம்ம யார்கிட்ட கேட்போம்? குழந்தைங்களுக்கு வேணும், நம்ம யார்கிட்ட கேட்போம்? ஏஞ்சல் கிட்ட கேட்போம் இல்லையா? ஸோ அந்த குழந்தை அதே மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களாம், நானும் ஏஞ்சல் கிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே கண்ணை மூடி வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது யாரோ ஒருத்தவங்க திடீர்னு அந்த குழந்தைய கூப்பிடுற மாதிரி இருந்தா. அந்த குழந்தை டக்குன்னு கண்ணு முழிச்சு பார்க்கும்போது தெரிஞ்சுதா, அந்த குழந்தைக்கு வந்தது எல்லாமே வெறும் ட்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு, வெறும் கனவு தான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குழந்தை இன்னும் சேட் ஆயிட்டாங்களாம். ஓ, எனக்கு வந்தது எல்லாமே வெறும் ட்ரீம் தானா, அப்போ எதுவுமே உண்மை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்களாம். ஓகே, இன்னைக்கு ஏஞ்சல் வரட்டும், நான் ஏஞ்சல் கிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களாம். அப்படி வெயிட் பண்ணிட்டே இருக்கும்போது ஏஞ்சலும் வந்தாங்களாம். உடனே ஏஞ்சல் வந்தோடனே அந்த குழந்தைய பார்த்து கேட்டாங்களாம், என்னாச்சு நந்தன், என்னாச்சு, நீ ஏன் இன்னைக்கு இவ்வளோ சோகமா இருக்க அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அந்த குழந்தை சொன்னாங்களா ஏஞ்சல் கிட்ட, இல்லை இல்லை, நான் அந்த மாதிரி தூங்கிட்டு இருந்தேன், தூங்கிட்டு இருக்கச்சே என்னோட கனவுல நான் ஒரு பால் வச்சு விளையாடிட்டு இருந்தேன். அந்த பால் மேலேருந்து கீழே விழுந்துருச்சு. அதை நான் எடுக்க போகிறப்போ நிறைய பிளான்ட்ஸ், அனிமல்ஸ் இதெல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். அப்படி பார்க்கும்போது ஒரு அழகான அம்மாவையும் அன்பான அப்பாவையும் பார்த்தேன். எனக்கும் அதே மாதிரி ஒரு அழகான அம்மாவும் அன்பான அப்பாவும் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை ஏஞ்சல் கிட்டே கேட்டாங்களாம். குழந்தைங்க கிட்ட ஏஞ்சல் உடனே கொடுத்துருவாங்க இல்லையா? உடனே விஷ் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ ஏஞ்சல் என்ன பண்ணிட்டாங்களாம், ஓகே, நீ கேட்குற மாதிரி உனக்கு அந்த அழகான அம்மாவும் அன்பான அப்பாவும் கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ஆனால் ஏஞ்சல் ஒரே ஒரு கண்டிஷன் சொன்னாங்களாம். என்ன கண்டிஷன் சொன்னாங்களா? நீ கேட்குற மாதிரி உனக்கு அந்த அழகான அம்மாவும் அன்பான அப்பாவும் கிடைப்பாங்க, ஆனால் அதுக்கு நீ கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அந்த குழந்தை கேட்டாங்களாம், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணுமா? ஓகே, எவ்வளோ நாள் வெயிட் பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அந்த ஏஞ்சல் சொன்னாங்களாம், நீ கையில் ஒரு பால் வச்சு விளையாடினல, அது என்ன பால்னா, பால் வந்து மூன். மூன்னா என்ன?
அந்த நிலா ஒன்பது முறை தேஞ்சு 10வது முறை தேயும் போது நீ அந்த அழகான அம்மாவுக்கும் அன்பான அப்பாவுக்கும் கிடைப்ப அப்படின்னு சொன்னாங்களாம். ஸோ அப்படி அந்த பாய் ஒன்பது முறை தேஞ்சு 10வது முறை தேயிற நாள் July 2nd, 2020. So அப்படி இன்னைக்கு இந்த வேர்ல்டுக்கு வந்து அந்த அழகான அம்மாவுக்கும் அன்பான அப்பாவுக்கும் கிடைச்ச குழந்தை யாரு? நிவின் ஆதி. அந்த அழகான அம்மா யாரு? That his mother. Okay, Nivin Adith's mother. அந்த அன்பான அப்பா யாரு? The dad. Nivin Sadiq father. Okay. So today இன்னைக்கு நம்மளுக்கு லைட் கொடுத்த, இந்த வேர்ல்டுக்கு லைட் கொடுத்த நிவினுக்கு birthday. Shall we sing a song for him? Shall we celebrate his birthday?
Yes.
Before that, you have to light the lamp.